meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறுபத்தி எட்டு பேரை ஏற்றிக்கொண்டு வெள்ளம் என்று பொருட்படுத்தாம பொறுப்பில்லாம வெள்ளத்துக்குள்ள சிக்க வச்ச நாற்பத்தி ஒரு வயது மதிக்கத்தக்க சாரதிய கொலை குற்றச்சாட்டின் பேர்ல போலீசார் கைது செய்து எதிர்வரும் பத்தாம் திகதி வர விளக்குமறியல வைக்கப்பட்ட சம்பவம். விபத்துனாலே அது சாதாரணமா கடந்து போற இந்த சந்தர்ப்பத்துல கொலை குற்றச்சாட்டு எதனால இந்த சாரதிக்கு அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? இவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொலை, கொலை முயற்சி, பாரதூரமாக அபாயகரமாக பஸ் வண்டியை ஓட்டியது, நவாஸ் என்ற பயணியருடைய உயிர் போறதற்கு இவர் காரணமாக இருந்தாரு அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டின் கீழ்தான் இவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி மழைக்கு மழை, வெள்ளத்துக்கு வெள்ளம், சூறாவளிக்கு சூறாவளி, மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை நாடு சந்திச்ச வேளையில அனுராதபுரத்தில இருந்து புத்தளம் நோக்கி பயணிக்கிற பஸ் வண்டியில அறுபத்தெட்டு பயணிகள் ஏறுறாங்க. எப்படியாவது உயிரை கையில பிடிச்சிடலாம், இந்த சாரதி காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லித்தான் இந்த பயணிகள் வந்து பெரும் கனவு கொள்ள ஏறுறாங்க. இதுல வந்து மேல் நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி, கடற்படை வீரர் ஒருவர், பல்கலைக்கழகத்து மாணவர்கள் சொல்லி ஐந்து பேர், ஒரு பதினைந்து பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் அப்படின்னு சொல்லி பயணிகள் அறுபத்தி எட்டு பேரோட இந்த பஸ் வண்டி பயணிக்க ஆரம்பிக்குது. போற வழியில வந்து ஒரு பாலத்துக்கு அருகில வெள்ளப்பெருக்கு திடீரென அதிகரிக்க ஆரம்பிக்குது. பயணிகள் சொன்னாங்க, இதுக்கு மேல இந்த பயணம் தேவையில்லை, பஸ்ஸை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த சாரதி இதை எதையும் பொருட்படுத்தாம வந்து அந்த பஸ் வண்டிய பாலத்தினூடாக பயணிக்க செஞ்சதுல உடனடியாக வெள்ளப்பெருக்குல சிக்குண்ட இந்த பஸ் வண்டி திடீரென ஸ்டார்ட் நிக்க ஆரம்பிக்குது. பதறிப்போன மக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆசுவாசப்படுத்தினது வந்து அந்த நீதிபதி அப்படின்னு சொல்லப்படுது. உடனடியாக one one nine one one eight அப்படின்னு ஒரு நம்பர்களுக்கு அவசர அழைப்புகளை ஃபோன் பண்ணி தகவல்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னதான் இருந்தாலும் எந்த பதிலும் கிடைக்கல. இருந்தாலும் ஒரு ஆறுதலுக்காக இந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவசரப்படாதங்க, நீங்க பதறி போனா பஸ் ஆட ஆரம்பிக்கும், ஆடுகின்ற பஸ்ஸை லேசாக வெள்ளம் தூக்கி செல்லலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வந்துருவாங்க, எல்லாரையும் பாதுகாப்பாக கரை சேர்த்துருவாங்க அப்படின்னு ஆறுதல் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் வெள்ளம் அதனுடைய பாங்குக்கு ஏற்ப பெருக்கெடுக்க ஆரம்பிக்குது, பஸ் அசைய ஆரம்பிக்குது. உடனடியா சுதாகரிச்சு கொண்ட உள்ள இருந்தவங்க எல்லாம் வெளியே வந்து பஸ்ஸினுடைய கூரையில உட்கார்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா பெண்களை குழந்தைகளை எல்லாம் மேல பெரும் சிரமத்துக்கு மத்தியில ஏற்றி அமர வைக்கிறாங்க.
இந்த சந்தர்ப்பத்துல இருந்த பெட்ஷீட், சாரி, கேட்டும் புடவைகளால பஸ்ஸை இறுக்கி கட்டி ஒரு கம்பத்துல கட்டிட்டாங்க. இதுக்கு பிறகு வெளியில வந்து தகவல் சொல்லப்பட்டது. ஜனாதிபதி வரைக்கும் இந்த தகவல் போயிருக்குது. உடனடியாக இராணுவ வீரர்கள், கடற்படை வீரர்கள், விமானப்படை வீரர்கள் வந்து உடனடியாக துரித கதியில செயற்பட்டு படகுல வந்து இவங்களை எப்படியாவது பாதுகாப்பு கரை சேர்க்கலாம்னு வந்து பார்த்தா அறுபத்தெட்டு பேர் எப்படிரா இதை கையாளுறா அப்படின்னு சொல்லி உடனடியாக திருகோணமலை வரைக்கும் படகுகளுக்கு சொல்லி படகுகளை கொண்டு வர செஞ்சு ஒரு வாரியாக இப்போதைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பஸ்ஸின் மேல் இருக்கின்ற இந்த பயணிகளை பத்திரமாக கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஒரு கடைக்கு மேல் கூரையில உட்கார வைக்கிறாங்க. பத்திரமாக இவங்களை அந்த கூரைக்கு மேல உட்கார வச்சா ஹெலிகாப்டர் வந்துச்சாக இருந்தா அந்த காத்துட அழுத்தத்தினால கூரை உடைஞ்சு விழுந்துடும், அதனால வெள்ளத்துல அள்ளுண்டு போயிடலாம். இந்த சந்தர்ப்பத்துல தான் உடனடியாக கூரையில இருந்தவர்களை மீட்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட பணியை இராணுவத்தினர் மேற்கொள்றாங்க. இதுக்கிடையில கூரையிலிருந்து சருகி விழுந்து ஆறு பேர், அதுல ஒரு பெண் உட்பட வெள்ளத்துல அடித்து செல்லப்படுகின்ற சந்தர்ப்பத்துல துறையத்தனம் எடுத்து அவங்களையும் காப்பாத்திடுறாங்க. ஆனா ஒருத்தர் மிஸ் ஆகிறாரு, அவர்தான் பேருவல நவாஸ். சடலமாகத்தான் மீட்க மீட்கப்பட்டாரு. ஏதோ ஒரு வகையில முப்பத்தி ஆறு மணி நேர பிரயத்தனத்தில தான் இவர்களை பாதுகாப்பாக வெளியில எடுத்து பாதுகாப்பான இடங்களுக்கு, மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்றதாக சொல்லப்படுது. இந்த விபத்துல தான் கொலை, கொலைக்கான முயற்சி, அதே போல ஆபத்தான முறையில பயங்கரமான முறையில வாகனத்தை ஓட்டி இத்தனை பேருக்கு மரண அச்சுறுத்தலை விட்டார். அது மட்டும் இல்ல, வேணாம் வேணாம் என்று சொல்ல கெஞ்சிக கேதற அந்த ஒரு ஆழமான பகுதியில பஸ்ஸை விட்டு இப்படியான ஒரு சேதாரத்தை உண்டு பண்ணினார் என்ற குற்றச்சாட்டுல இந்த சாரதி கைது செய்யப்பட்டது ரொம்ப ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. இது ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியாக ஏனைய சாரதிகளுக்கும் பஸ் உரிமையாளர்களுக்கும் இது இருக்கும் என்பது தெரியுது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளத்துக்கு பிறகு எலிக்காய்ச்சல் வரும், வாந்தி பேதி வரும், வயிற்றோட்டம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வியாதியெல்லாம் இன்னும் வரல. ஆனா மைக்குக்கு முன்னால இருந்து கத்துகின்ற, புரளிகளை கிளப்புகின்ற பல்வேறு வருத்தங்கள் இப்போது வர ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு வந்திருக்குது. அந்த வகையில வந்து udaya gammenpilla என்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினாலு குற்றச்சாட்டின் கீழ் வந்து அது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்களுக்கு வந்து ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கலாம், தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. அதுல சொல்லப்படுகின்ற பதிமூணாவது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசிய அனர்த்தங்களை கையாண்ட அனுபவம் மிக்க ஜனாதிபதிகளுடைய ஆலோசனைகளை இவரு வாங்கி கொள்ளல. அனைத்து கட்சிகளையும் சார்ந்த தேசிய அனர்த்த சபையை இவர் கூட்டல்ல. அதுல அவர் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக மஹிந்த ராஜபக்ஷ அவங்க வந்து யுத்த காலத்துல வந்து மூணு லட்சம் அகதிகளை வச்சு உணவு கொடுத்தவர். ஐநா வரைக்கும் அவருடைய கீர்த்தி இருக்குது. ஐநா அவங்கள வாழ்த்தி செய்தி அனுப்பியது. இவ இது போன்றவங்களுடைய அனுபவங்களை இவர் பெற்றிருக்கலாம் அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இதே நேரத்துல udaya gammenpilla சுனாமிக்கு கிடைச்ச, சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிடைச்ச நிவாரணங்கள் பணங்களுக்கு என்னாச்சு என்பதை ஏன் மறந்தாரு என்பது தெரியல. கிட்டத்தட்ட மூணு தசம் ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் உதவியாக கிடைத்ததாக சொல்லப்படுது. சில பத்திரிகைகள் வந்து பன்னிரெண்டாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி இருந்தது. சில பத்திரிகைகள் வந்து பதிமூணு சதவீதம் தான் இதுக்காக செலவிடப்பட்டதை தவிர ஏனைய பணங்கள் வந்து செலவிடப்படல, அதை பொக்கெட்ல பாதுகாப்பாக பத்திரப்படுத்தினாங்க அப்படின்ற பல்வேறு தலைப்புச் செய்திகள் எல்லாம் அந்த காலங்களில் பார்க்க முடிந்தது. ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட அப்படின்னு ஒரு நிதி ஒன்று திறந்தாங்க. அந்த நிதியினுடைய பணங்கள் எல்லாம் திரட்டப்பட்டு யார் வங்கி கணக்குல போடப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது ஊடகங்கள்ல கசிய ஆரம்பிச்சிருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் இந்த நாமல் ராஜபக்ஷ அவங்களுடைய வங்கி கணக்குல போட்டதான குற்றச்சாட்டை அவர் தைரியமாக முன்வச்சதையும் பார்க்க முடிந்தது. இதெல்லாம் தெரியாமடா udaya gammenpilla அவங்களோட அனுபவத்தை பிடிங்க, அவங்களோட அனுபவத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு என்பது தெரியல. ரெண்டாவது சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட்டாபாய ராஜபக்ஷ கோவிட் நைன்டீனை வெற்றி கொண்ட மிகப்பெரிய தலை சிறந்த தலைவர் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. பார்த்தோமே, சேர் ஃபெயில் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் பார்த்தோம். இஸ்லாமியர்களுடைய ஜனாசாக்களை எரிச்சு அரசியல் செஞ்சு போட்டு மன்னிச்சுங்கடா சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டதையும் பார்த்தோமே. இப்படியானவங்க பிணத்தின் மீது அரசியல் செஞ்சவங்க எல்லாம் இன்னைக்கு சாதன வீரர்களாக இன்னைக்கு உதயகம்மம்பிள்ளையுடைய கண்ணுக்கு தெரியுது. அதனால என்னவோ நாட்டை விட்டே ஓடி போற மாதிரி சம்பவங்கள் நடந்ததெல்லாம் உதய கம்மம்பிள்ளைக்கு மறந்தாச்சு. அடுத்து ஒரு ஜனாதிபதியை பற்றி பேசியிருந்தார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவங்க தான் இளைஞருடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்பியவர், சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றவர் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொன்னாருன்னா, தற்போது இருக்கின்ற ஜனாதிபதிக்கு அனுபவம் இல்லை, அமைச்சரவைக்கு அனுபவம் இல்லை, அதனால இதை எளிதாக கையாள வேண்டிய ஒரு விஷயத்தை கைமறி போற அளவுக்கு விட்டுட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்க ஆரம்பிச்சாரு. அனுபவம் உள்ளவங்க எல்லாம் திண்டு தண்ணி குடிச்சதை பார்த்தோமே, எழுபத்தி ஆறு வருஷங்கள் இந்த நாட்டை எந்த இடத்தை கொண்டு விட்டாங்க என்பதையும் பார்த்தோமே. அதனாலதான் போதுண்டா சாமி, இந்த தாய் நாட்டை விட்டுருங்கடா, அதுல பாட்டை வளர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. ஆனா இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படா அண்ணன் நகருவான், ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு வேட்கையில மக்கள் மத்தியில தவறான பிரச்சாரங்களை கொண்டு செல்லுகின்ற ஒரு சூழ்நிலையும் உருவானதை பார்க்க முடியுது. நீங்க சொல்லுகின்ற கோட்டாபாய ராஜபக்சேவுடைய அமைச்சரவையில நீங்க அமைச்சராக இருந்தீங்க, எதனால வெளியே வந்தீங்க? அனுபவம் இல்லைன்றதை நீங்க தானே சொன்னீங்க, இதுல என்ன அனுபவத்தை வாங்க சொல்றீங்க? அடுத்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனர்த்தம் வரும் என்று தெரிந்து கொண்டே அதை தடுக்காமையினால் வாழ்வதற்கான உரிமையை மக்களுக்கு உறுதி செய்ய தவறியதுனால இவருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள்ல பிரதானமான குற்றச்சாட்டு இதுவாக இருப்பதனால ஐந்து ஆண்டுகள் சிறை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. இதனால குற்றவியல் தண்டனையில வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது செக்ஷன், முன்னூறாவது செக்ஷன், முன்னூத்தி இருபத்தி எட்டு என்ற பல்வேறு செக்ஷனை சொல்லி இவர் உலக தரம் வாய்ந்த சட்டத்தரணி இல்லையா, இப்படியான செக்ஷனை சொல்லி இதன் கீழ் குற்றங்கள் நடந்திருக்கிறதுனால ஜனாதிபதி மற்றும் அவருடைய அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் ஐந்து வருடங்கள் சிறை பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. என்னதான் இருந்தாலும் பிணத்துக்கு மேல நின்று அரசியல் பண்ணுகின்ற இந்த கலாச்சாரம் முடியுதில்லை. இந்த வெள்ளத்துல வந்து மிருகங்கள் என்ன, மனிதர்கள் என்ன, பல்வேறு சேதங்களுக்குள்ள இன்னும் பல தேரர்களை காணல என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அத்துருடைய ரத்ன தேரரை காணல, பெட்டிக்குள்ள தேரரை காணல, அதே போல ஞானசார தேரரெல்லாம் காணல. வெள்ளத்துல அவங்க போயிட்டாங்களோ இல்லையோ தெரியல. இந்த விமர்சனம் செய்யறவங்க எல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் ஒரு தண்ணி போத்தலாவது கொடுத்ததை நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல அதை சொல்லுங்க. இப்போது ஒட்டுமொத்த நாடும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கிறதாக தெரிய வருது. இதனுடைய சேதங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் வரைக்கும் வந்து அறுநூத்தி பதினெட்டு மரணங்கள் பதிவாகி இருக்குது. இருநூத்தி ஒன்பது பேர் காணாமல் போயிருப்பதான செய்தியும் வெளியே வந்திருக்குது. இவர்கள் உயிரோடு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறோம். பொருளாதார சேதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சுனாமியை விட பன்மடங்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆறுல இருந்து ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் வரைக்கும் சேதம் நட்டம் ஏற்பட்டிருக்கலாம் என்று ஊகிக்கப்படுது. சுனாமியில கூட கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஐந்து அல்லது இரண்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் தான் பாதிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு விஷயம் வந்து நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பையும் ஒரு பாதிப்பையும் உண்டு பண்ணும் என்ற ஒரு விஷயமும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. எனவே இந்த சோதனையில் இருந்து கூடிய சீக்கிரம் வெளிவருவதற்கான ஆளுமையையும் இயலுமையும் ஒவ்வொரு நாட்டு பிரஜைக்கும் அரசுக்கும் இறைவன் வழங்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு நாடு மீளெழுச்சி பெறட்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுமையை இறைவன் கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.